அனுசரணை வழங்குவோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். 60ஐயும் சேகரியுங்கள்.
வணக்கம் மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த ரெண்டு குட்டீஸிலும் முதலாவதாக யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னால் தம்பிக்குட்டி. என்ன பேர்?
சஷா.
ஆ, சசாங்கன்.
சசாங்க.
அப்பாவுக்கு என்ன பேர்?
செந்தூரன்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
அகிலா.
அகிலா. என்ன செய்யணும் அப்பா அம்மாவும்?
டீச்சர்.
டீச்சர் படிப்பிக்கணும். சசாங்கன் எந்த ஸ்கூல் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டு. ஸ்கூலுக்கு பேர்?
புதுவை கேர்ள்ஸ் காலேஜ்.
டீச்சருக்கு என்ன பேர்?
மாஷாமி.
மாஷா மிஸ். சரி, ஓகே. சசாங்கனுக்கு எது பிடிக்கும்? நிறைய பிடிக்குமெண்டா. இது சாப்பாடாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், எதா என்ன ஒரு எனக்கு இது நிறைய பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இது பிடிக்கும்.
விளையாட்டு.
விளையாட்டு நிறைய பிடிக்கும். இப்போ படிக்கிறது ரெண்டு பேரும் டீச்சர் யார்கிட்ட படிக்க பிள்ளைக்கு விருப்பம்?
அம்மாட்ட.
அம்மாட்ட. ஏன் அப்பா என்ன செய்வார்? ஆ, சசாங்கன் அப்பா என்ன செய்வார்? அப்பா எந்த ஸ்கூலில் படிப்பிக்கிறார்? அம்மா எந்த ஸ்கூலில் படிப்பிக்கிறார்?
அம்மா மானிப்பை ஹிந்து, அப்பா மானிப்பை மெமோரியல்.
ம், எத்தனை ஆண்டுக்கு படிப்பிக்கணும் ரெண்டு பேரும்? தெரியாது. ஸ்கூல் போவினம் அப்படித்தானே? அப்போ உங்களுக்கு என்னவா வேற விருப்பம்?
ஆ,
என்னவா வேற விருப்பம் படித்து பெரிய ஆளாக வந்தா பிறகு?
லாயர்.
லோயராக வரணும். எனக்கு அப்பாண்டேயும் வேண்டாம் அம்மாண்டேயும் வேண்டாம் வேலை, அப்படித்தானே? ஏன் டீச்சரை பிடிக்காதோ? ஆ, யாருக்கு ஆசை பிள்ளை லோயராக வரணுமெண்டு?
ஆ,
யாருக்கு விருப்பம்? உங்களுக்கு விருப்பமா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் விருப்பமா? சசாங்கன் வந்து லோயராக தான் வரணும் அப்படின்னு சொல்லி யார் நிற்கிறது?
அம்மா.
அம்மா. அம்மான்ற ஆசையை தான் தீர்க்க போறீங்க அப்போ, அப்படித்தானே? உன் பிள்ளைக்கு என்ன ஆசை? அம்மான்ற ஆசை தான் எனக்கும். அம்மா பிள்ளை தானே சசாங்கன். என்ன சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் சசாங்கன் வீட்டை?
அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணா.
ஓ, ம் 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 அண்ணா இருக்கிறார். அண்ணாக்கு என்ன பேர்?
ஹரிநிவாஸ்.
ஹரினிவாஜ். சரி, ஓகே. சசாங்கன் தாத்தா என்ன வேலை செய்கிறார்?
ஒரு
ஒரு வேலைக்கும் போகிற இல்லையோ? அப்போ நீங்கள் தாத்தாவோட நிற்கிறீங்க வீட்டை?
ஸ்கூல் முடிஞ்சு பாட்டி விட்டு போவேன்.
ஓ, பாட்டி கிட்ட போயிடுவீங்க. ஒரு அப்பா அம்மா அம்மா வந்து பாட்டி கிட்டேருந்து கூட்டிக் கொண்டு வருவீங்க பிள்ளைய. சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க சசாங்கன்? முதல்ல தேவாரம் புராணம்.
தேவாரம் புராணம்.
எந்த கோயிலுக்கு போவீங்க?
அம்மன் கோயில்.
அம்மன் கோயிலுக்கு போவீங்களோ? அங்கே போய் என்ன செய்வீங்க? ஆ, என்ன ஒன்றும் செய்கிறீல்ல, அப்படியே பேசாம இருக்கிறது.
ஒன்றும் செய்வோம்.
அம்மனே கும்பிடுறீல்ல நாங்கள், அப்படித்தானே? கும்பிட்ற நீங்களோ கும்பிடுற இல்லையோ?
கும்பிட்றது.
கும்பிடுறது. சரி, ஓகே. அப்போ இப்போ அம்மனை கும்பிட்டு நாங்கள் தேவாரம் சொல்லுவோமோ? சொல்லுங்க.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீஜிந்தடி பொருந்தால் கைதோல கச்சுனை பூட்டியோர் கடலில் பாச்சினம் நச்சுனையாவது நமச்சிவாயவே. சிவனடியே சிந்திக்கும் திருப்பழுது சிவஞானம் பவமருணை அறமாக்கும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உமையலா கலைஞானம் உமாவெனி சிவஞானம் தவ முவர்ந்த சம்பந்தர் தாமுணர்ந்தால் நினைவு திருச்சிற்றம்பலம்.
சரி, அம்மா என்னெல்லாம் சொல்லி தந்துருக்குறா பிள்ளைக்கு?
இங்கிலீஷ் பாட்டு, தமிழ் பாட்டு, பயம்,
ம் ம் ம்
சொட்டுணைய புராணம், தேவாரம்.
தேவாரம் புராணம் இவ்வளவு தான். வேற ஒன்றும் சொல்லித்தாரேல அம்மா. அப்போ ஆனா எல்லாம் எழுத யார் சொல்லி தந்தது?
ஆ
ஆனா எழுதெல்லாம் யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா தான் சொல்லி தந்தவா என்ன? ஆனால் ஏன் அப்பா அப்பாட்ட படிக்கிற பிடிக்காது? அடிப்பாரோ? எல்லாருக்கும் அடிக்கும் அப்பா. அப்போ அண்ணா யார்கிட்ட படிப்பார்?
அம்மாட்ட தான்
அம்மாட்ட தான். ரெண்டு பேரும் அம்மா பிள்ளைகள் தானே, அப்படித்தானே? அப்பா பிடிக்காது உங்களுக்கு?
பிடிக்கும்.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக நாங்கள் இணைந்திருக்கோம். சசாங்கன் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டு. சசாங்கன், நாங்கள் பாட்டு பாடுவோமோ? என்ன பாட்டு பாடுவோம்?
வனத்திலே ஒரு விழா.
பாடுங்க பாப்போம்.
வனத்திலே ஒரு விழா, தலைவிலங்கு திருவிழா, விலங்கு எல்லாம் கூடின விரும்பி பாடி ஆடின, அழகு மயில் வந்தது ஆடி அசைந்து வந்தது, வண்ண தோகை விரித்தது வட்டமிட்டு ஆடியது, ஒட்டவ சிவிங்கி வந்தது ஒய்யா கழுத்தை வளைத்தது, கீழே மெல்ல அசைக்குமே கீழே புகழை விழுந்தது.
ஆ, சொல்லி தந்தது அம்மா தான்.
ஸ்கூலில்.
ஸ்கூலில் ஏன் படிச்ச நீ பாடமாக்கினீங்க ஸ்கூலில்? ஆ, சரி, நீங்கள் ஜூக்கு போயிருக்கிறீங்களே மிருக காட்சி சாலைக்கு.
அம்மா 40 நாள் லீவுக்கு கூட்டிட்டு போகிறேன்.
அச்சோ, அப்போ இப்போ வர லீவுக்கு நீங்கள் ஜூவுக்கு போக போகிறீங்க. போயிட்டு அங்கே எதை பார்க்கணுமெண்ட ஆசை? எந்த விலங்கை பார்க்கணுமெண்ட ஆசை?
சிங்கம்,
ம்
கரடி,
ம்
புலி,
ஓகே, மூண்டையும் எனக்கு பார்க்கணுமெண்ட ஆசை. எதை தொட்டு பார்க்கணுமெண்ட ஆசை? எதை தூரமாக நின்று பார்க்கணுமெண்ட ஆசை? எது? மூண்டையுமே தொட்டு பார்க்கல, அது அப்படித்தானே? தொட்டு பார்த்தா என்ன செய்வினம்? அவே எங்களை ஒரே தொட்டு வழியாக தொட்டுடுவினம், அப்படித்தானே? பார்த்தா நாங்கள் தொட்டு பார்க்கக்கூடாது. சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி,
இட்லி என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சம்பை.
சம்பல். யார் வீட்டை சமைக்கிறது?
அம்மா.
அம்மா. அப்பா என்ன செய்வார்? அப்பா அம்மா சமைக்க? அப்பா சமைக்க மாட்டாரோ? சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரு இல்லையா அப்பா? அச்சோ, அப்போ நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க?
நான் அம்மாவுக்கு பூச்சாடிகளுக்கு தண்ணி விடுவேன்.
ஓ, வேறு? அது மட்டும்தான். பூச்சாடிகளுக்கு தண்ணி விட்டாலே பெரிய ஒரு உதவி அம்மாவுக்கு. என்ன போ? சரி, விளையாட்டுல என்ன விளையாட்டு பிடிக்கும்? இல்லையா?
கிரிக்கெட்.
கிரிக்கெட். யாரோட விளையாடுவீங்க?
அண்ணா.
அண்ணாவோட. ரெண்டு பேருமே விளையாடுவீங்க. அண்ணாக்கும் பிடிக்கும். சரி, அண்ணா எத்தனை ஆண்டு படிக்க?
10.
உங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையா அண்ணாவில்?
விடுப்பா.
விருப்பம். அப்போ அதால நீங்கள் ரெண்டு பேரும் சண்டையே பிடிக்கிறீங்களா வீட்டு, அப்படி தானே? சரி, பயம் சொல்லுவோமோ? சொல்லு.
Pussycat, pussycat, where have you been? I have been to London to look at the Queen. Pussycat, pussycat, what did you there? I fried a little mouse under the chair.
Thank you.
Thank you.
நான் நீங்கள் இப்போ புசிக்கட் சொன்னதுக்கு நான் thank you சொல்கிறேன். சரி, லோயராக வந்து அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க, அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அம்மாக்கு
ம்
மிடக்கறிகள்,
திருப்பியும் அம்மா சமையல்காரியாடா உனக்கா? அப்பாவுக்கு
அப்பாக்கு
இன்னும் யோசிக்கையில் என்னத்தை வாங்கி கொடுக்குறேன்டா தானே? யோசிச்சுட்டு அப்பாவுக்கு வாங்கி கொடுப்பா. சரி, ஓகே. சசாங்கன், அப்பா அம்மா அண்ணா நீங்கள் எங்கே போயிருக்கிறீங்க?
பீச்சுக்கு.
பீச்சுக்கு. வேற?
பார்க்குக்கு.
ம் பார்க்குக்கு அண்ணா வந்து விளையாடுவாரோ? ஆ, பீச்சுக்கு ஓகே. பார்க்குக்கு அண்ணா வருவாங்க விளையாட. என்ன விளையாட்டு விளையாடுவீங்க ரெண்டு பேரும் பார்க்கல? நீங்கள் சரக்கேஸ் அப்படி தானே? என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு பார்க்கல?
சரக்கேஸ் ஆடுறேன்,
ஓ
ஊஞ்சல் ஆடுறேன்.
ஓ, ரெண்டும் தான். ரெண்டோடையும் வீட்டை போயிடுறது, ஏன் வீண் கரைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு. சரியோ? ஓகே, இப்போ கதை சொல்லுங்க பாப்பா எனக்கு.
தாகமுள்ள காகம் ஒன்று சுற்றி சுற்றி வந்தது. குடிக்க தண்ணீர் கிடைக்காம மிகவும் கஷ்டப்பட்டது. பிறகு ஒரு ஜாடியில் தண்ணி இருப்பதை கண்டது. தண்ணி அட்டவில்லை. என்ன செய்வது யோசித்து சிறிய கற்களை கொண்டு வந்து அந்த ஜாடியில் போட்டது. தண்ணி மேலே வந்தது. தாகம் தீர குடித்தது. சந்தோஷமாய் பறந்தது.
ஓகே, பார்த்துருக்குறீங்களோ? வீட்டை வருமா நிறைய? யார் சாப்பாடு போடுறது காட்டுக்கு? நீங்கள் போடுவீங்களா அம்மா போடுவாவா?
அம்மா.
அம்மா தான் போடுவா. நீங்கள் போடுறீங்களா காகத்துக்கு? உங்களுக்கு என்னத்துக்கு சாப்பாடு கொடுக்க விருப்பம்?
அண்டுக்கு
ஐயோ, மனிதர்களுக்கும் கொடுக்க விருப்பம் இல்லையா சாப்பாடு?
விருப்பம்.
விருப்பம் அப்போ ஒன்றுக்கும் இல்லைன்னு சொல்லியாச்சு. ஆ, பசு, நாய், பூனை, மனிதர்கள் அப்படின்னு எந்த யாருக்கும் சாப்பாடு கொடுக்க விருப்பம் வேண்டாம், ஒருத்தருக்கும் இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்போ என்ன சரி, அப்போ நான் உங்களோட வீட்டை வந்தால் எனக்கெல்லாம் சாப்பாடு தர மாட்டீங்க அப்படித்தானே? தருவீங்களோ தர மாட்டீங்க?
தருவாங்க.
தருவோம். என்ன சாப்பாடு தருவீங்க எனக்கு வந்தா? சாதமும் பருப்பும்.
மத்தியானம் வந்தா தான்.
ஓ, மத்தியானம் வந்தா சாதம். அப்போ காலமே வந்தா?
காலமா வந்தா
ஏதோ காலமே செய்கிற சாப்பாடு அப்படித்தானே? அப்போ இரவு வந்தா
இரவு வந்தா இட்லி.
இட்லி. ஓ, உங்களுக்கு பிடிச்சது எனக்கும் தர போகிறேன்.
இட்லி இல்லை, இட்லி அல்ல தோசை.
ஆ ஆ, ரெண்டுல ஏதாவது உண்டு. ஓகே, அந்த என்ன அம்மா செய்கிறா அதெல்லாம் எனக்கும் தருவீங்க, கட்டாயம் தரணும் என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சசாங்கன், உங்களுக்கு சசாங்கன் ரெண்டு பேர் வச்சது?
அம்மா.
அம்மா தான். அப்போ அப்பா ஒன்றுமே செய்தது இல்லையா உங்களுக்கு?
அப்பா மாமா வந்தா.
ஓ, அப்பா அம்மாவும் தான். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்பா.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky.
நாங்கள் ஒன்றுக்குமே thank you சொல்லி பழக்கம் இல்லை போல உங்களுக்கு. சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பேர்? எத்தனை ஃப்ரெண்டு இருக்கும் பிள்ளைங்க?
ரெண்டு.
ரெண்டு. அதையும் யோசிச்சு என்ன பேர் ரெண்டு பேருக்கு?
ஒரு ஆளுக்கு பவிஷான், இன்னொரு ஆளுக்கு மதுரங்க.
மதுரங்கன். மூன்று பேரும் சேர்ந்து என்ன செய்கிறீங்க ஸ்கூலில்? ஸ்கூல் ஃப்ரெண்ட் தானே? ஓகே, மூணு பேரும் சேர்ந்து என்ன செய்வீங்க ஸ்கூலில்? மதுரங்கனும் கபிசாந்தோ?
பவி.
ஓ, பவிசாந்தும் என்ன செய்வீங்க?
என்ன குழப்படிலாம் செய்வீங்க ஸ்கூலில்? ஒரு குழப்படி சொல்லுங்க பார்ப்போம். ஒரு குழப்படியும் இல்லை, சமத்து பிள்ளை. அப்போ ஒரு குழப்படியும் இல்லாத சமத்து பிள்ளையோ? இப்போ இன்டர்வல் நேரம் என்ன செய்வீங்க?
இந்த ஒரு நேரம் ரெண்டு பேரும் கையால் மூணு பேரும் போய் பாத்ரூம் வந்து போயிட்டு திரும்ப வருவோம்.
ஆ ம் ஆ அவ்வளோதான், விளையாடுறதெல்லாம் இல்லை. வந்தால் ஒரே படிப்பு தான். லோயர் ஆகணும், அதுக்காக விளையாட்டை எல்லாம் படிக்கிறீங்க, அப்படித்தானே? கட்டாயம் விளையாடணும். ம் சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன சொல்ல போறீங்கள்? அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம்.
அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இயலது கெடவே, ஈயது விளக்கே, உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடே, எண்ணெழுத்திகளே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் விட்டு, ஒப்புர ஒழுகு, ஓதுவது ஒளியை, ஔவியம் பேச, அக்கம் சுருக்கு.
நன்றி.
நன்றி.
என்னென்னு சொல்றது இதை? அறம் செய்ய விரும்பு என்ன சொல்லுங்க பாப்பா. ஆ, ஆத்திசூடி. ஆத்திசூடி யார் பிள்ளைக்கு தந்தது? ஔவையார். ஔவையார் தந்தவா? சரி, ஔவையார் வேறு என்ன பாடி தந்தவா சொல்லுங்க பாபா. கொன்றை வேந்தன். கொன்றை வேந்தனும் ஆத்திசூடி நமக்கு யார் தந்தது? ஔவை பாட்டி தந்தது. என்ன திருக்குறள் யார் தந்தது? திருவள்ளுவர் தான் எங்களுக்கு திருக்குறள் எல்லாம் தந்தவர். சரியோ? லோயர் எங்களுக்கு என்ன தர போறீங்கள்? ஆ, லோயர் என்ன தர போறீங்கள் எனக்கு? என்ன யோசிக்கல, யோசிச்சுட்டு சொல்லுவோம். என்ன என்ன கலர் பிடிக்கும் பிள்ளைக்கு?
ப்ளூ.
ப்ளூ உண்டா நிறைய பிடிக்குமோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். சசாங்கன் வந்து எங்களுக்கு அழகாக கதைச்சிருக்கிற. மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். 60ஐயும் சேகரியுங்கள்.
சிறிய இடைவெளியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா பொண்ணு. என்ன பேர் எங்கட பொண்ணுக்கு?
ஜனனி.
ஜனனி. ஜனனி அந்த பாட்டு தானே? ஆ, பாட தெரியுமா உங்களுக்கு? ஏன் உங்களை பற்றி ஒரு அழகான ஒரு பாட்டு எனக்கு பாட தெரியாதே. பாட்டு ஞாபகமாக நான் ராகமாக பாட மாட்டேன். இனிப்பி பாருங்க. சரியே, உங்களை பற்றின பாட்டுன்னு தெரியுமா அது? சரி, ஓகே. சரி, ஜனனிந்த அம்மாவுக்கு என்ன பேர்?
வசந்தகௌரி.
அப்பாவுக்கு என்ன பேர்?
நந்தகுமார்.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அம்மா டீச்சர், அப்பா பிஸ்னஸ்.
பிஸ்னஸ். என்ன பிஸ்னஸ் செய்வாரப்பா?
எல்லா பிஸ்னஸும் செய்வேன். ஓகே, அம்மா எந்த ஸ்கூல் படிப்பிக்கிறா?
கொக்கி ஹிந்து.
ஹிந்து. நீங்கள் ஹிந்து பிரைமரி. நீங்கள் ஹிந்து பிரைமரி தானே?
ரெண்டு.
ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில்.
நானும் அம்மாவும் ஒரே ஸ்கூல்.
அப்போ அம்மாவோட போய் அம்மாவோட வரலாம். ஓ,
அண்ணா கொண்டே விடையக்க என்னையும் அப்பா சில வழியில் கொண்டே விடுவேன்.
அம்மாவோட போக பிடிக்காதோ? ஆ,
அம்மாவோட பெரியப்பா தைட்டிக்கு போவார் சில வழியில்.
ஓ,
அப்போ என்ன வந்து அப்பாவோட வேற சொல்லி விடுவேன் பெரியப்பா அண்ணா. அப்போ நானும் போகிறேன் சேர்ந்து அப்பாவோட.
அப்போ தான் நீங்கள் சேர்ந்து போயிடுவீங்க. நெட்டுக்கிழமை என்னடா அம்மாவோட வேண்டாம் அப்படி ஒரு யோசனை போல. அப்படியோ? சரி, எனக்கு என்னவா வர விருப்பம்?
டீச்சர்,
டீச்சர். யாரை பார்த்த அந்த ஆசை?
English teacher.
அப்போ உங்களோட அம்மா பார்த்த ஆசை இல்லையோ? நான் நினச்சேன் ஒரு நிமிஷம், ஐயோ அம்மாவை பார்த்து பிள்ளை ஆசைப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னா இங்கிலீஷ் டீச்சரை பார்த்து ஆசை வந்திருக்குது. வடிவோ இங்கிலீஷ் டீச்சர், அம்மாவோட வடிவோ? என்னடா இது கொடுமை, எல்லாருக்கும் வேண்டிய அம்மா தான் வடிவன்னு சொல்லுவீங்க, நீங்கள் மட்டும் வித்தியாசம். சரி, இங்கிலீஷ் டீச்சருக்கு என்ன பேர்?
Indians.
நிந்துயா மிஸ் பார்த்தா சந்தோஷப்படுவா. என்ன எனக்கு என்ன மாதிரியாக விருப்பம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லி தந்திருக்கிறா உங்களுக்கு நிந்துயா மிஸ்?
Poem.
போயம் வேறு என்ன சொல்லுங்க?
Singular plural.
Okay, நாங்கள் இப்போ முதல்ல கட்டியம் சொல்லுவோமோ? எங்கே பார்த்துருக்குறீங்க கட்டியம்?
அப்பாட ஃபோனில்
அப்பாட போகல. அப்போ நல்லூரில் போய் நேரடியாக பார்க்கல. இப்போ திருவிழா நடந்த மூட்டை நேராக போய் பார்த்துனீங்களோ?
பார்த்தேன்.
எப்படி அவ்வளோ க்ரௌட்ல என்னென்னு போய் பார்த்துருக்கீங்க?
அப்பா தூக்கி வச்சிருந்தேன்.
அடாடா, அந்த கட்டியம் பார்க்கறதுக்காகவே அப்பா தூக்கி வச்சிருந்துருக்கிறேன். அப்பா தூக்கி வச்சிருந்ததுக்கு என்ன கொடுத்த நீங்கள்? ஆ,
முத்தம் கொடுத்தேன்.
ஓ, முத்தம் கொடுத்து கட்டியம் சொல்லி இருக்கிறீங்க. அப்பா எல்லாமே சொல்லி தருவார். ஓகே, இப்போ என்ன கட்டியம் சொல்லுவோமோ? சொல்லுங்க.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குலகன் ஆனந்த சித்தன் நல்லூர் பதிகாவலன் நல்லூர் அடியார் ராஜவன் அரண் அண்டகராஜக பிரபோஜத்தினித்த காவலன் வேள்வியின் தாஜவன் முறைஜாதவ பொருளவம் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பெரியாரிவாரார்.
வார நாங்கள் ஒரு குதிரை சத்தத்தை போடுவோம் அப்படியோ? ஆ, அவ ஒவ்வொரு முறையும் கட்டியம் பார்க்கறதுக்கு நான் கட்டாயம் போயிடுவோம். அல்லது இந்த முறையோட சரியோ, அப்போ அடுத்த முறை என்னால் தூக்க இல்லாதம்மா நீ வளர்ந்துட்ட அப்படின்னு சொல்லிடுவாரோ?
இல்லை,
இல்லை, எப்பயுமே அப்பா பிள்ளைய தூக்குவார் என்ன? அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா நீங்கள்?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும். சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
நானும் அப்பாவும் அம்மாவும் பெரிய தாத்தா இறந்துட்டேன்.
தாத்தா இறந்துட்டார். அப்போ நீங்கள் ஒரே ஒரு பிள்ளை தான். அப்போ அண்ணா?
ஒண்டை விட்டேன்.
ஓ, அதுதான் பெரியப்பா அந்த மகனோ? சரி சரி. அவர் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார் அண்ணா?
9ஆம் ஆண்டு
9ஆம் ஆண்டு படிக்கிறார். இந்த ஸ்கூல்?
Kokli Hindu college.
ஆடாடா, அப்போ ரெண்டுமே பக்கத்து பக்கத்துன்றதால உங்களுக்கு ஈஸியாக போயிட்டு பெரியப்பாவோட தொத்தி போகிறதுக்கு. சரி, ஓகே. டீச்சர் நிறைய எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கணும். பிள்ளைகளெல்லாம் டக்கு டக்குன்னு கேள்வி கேட்பினோம். நீங்கள் கேட்குறீங்களோ டீச்சர்கிட்ட கேள்வி? உங்களோட டீச்சர்கிட்ட கேள்வி கேட்க மாட்டீங்களா? படிப்பிச்சு கொண்டு கேட்க ஏ ஒரு டவுட்டும் வராது போல். அப்படியோ? வாரதே இல்லை. அப்படியே டீச்சர் படிப்பிக்கிறத கேட்டுட்டு அப்படியே போகிறது. அப்படி இல்லை, நீங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சுருந்தா தானே பிள்ளைகள் டவுட் கேட்டால் என்ன செய்வீங்க? சொல்லத்தானே வேணும். அப்போ நாங்கள் நிறைய படிக்கணும். சரி, அப்போ படத்தை நாங்கள் உங்களோட இங்கிலீஷ் டீச்சர் சொல்லி தந்த பயத்தை சொல்லுவோமே, சொல்லுங்க.
In the mirror, in the mirror on the wall, there's a face I always see, round and pink and rather small, looking back again at me. It is very rude to stare, but she never thinks of that, for her eyes are always there. What can she be looking at? Thank you.
Thank you. Teacher பார்த்துட்டு என்னடா thank you சொல்லலையே அப்படின்னு யோசிக்க போகிறான் டக்குன்னு சொல்லிட்டீங்க. அவள் இங்கிலீஷ் பாட்டெல்லாம் சொல்லி தருவா. ஸ்கூல் டீச்சரோ இல்லை டியூஷன் டீச்சரோ?
School teacher.
School teacher. அப்போ அவ நிறைய பிடிக்கும் இங்கிலீஷ் பாடம்னா எங்களுக்கு ஓஹோ சந்தோஷம், எப்படா வருவா எப்படா நாங்கள் படிக்கலாமான்ட்டு. அப்படிதான் ஜனனி. சரி, ஜனனிக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
Pizza.
Pizza வரும். சரி, பீட்சா எல்லாம் வேண்டாம் எங்களுக்கு. அம்மா சமைச்சு தர சாப்பாட்டுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
Dosa.
Dosa பிடிக்கும். அம்மாவுக்கு என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்க?
அனுப்பி கொடுக்க மாட்டேன்.
ஒன்றும் செய்து கொடுக்க மாட்டேன். நீங்கள் செய்கிறேன்னா செய்யுங்க, நான் பேசாமல் இருக்க போகிறேன். அப்படி
நான் சில வேலையில் உருளைக்கிழங்கு செய்து கொடுப்பேன்.
அது மட்டும்தான், மற்றபடி ஒன்றும் செய்கிறே இல்லை. அப்போ அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது சமைக்க?
அப்பா, அம்மா ரெண்டு பேர்.
ம் ம் அடடா, அப்போ நிறைய பேர் இருக்கிறதால நீங்கள் ஹெல்ப், உங்களோட ஹெல்ப் தேவையில்லை. அப்பாவுக்கு சமைக்க தெரியுமா? உங்களோட அப்பாவுக்கு என்ன?
அக்காவும் சமைப்பா.
ஆ, ஒத்த விட்ட அக்கா.
அக்கா உண்டை விட்ட அக்கா.
சரி, அப்பா என்ன சாப்பாடு டேஸ்ட்டாக செய்வேன்?
தோசை.
அப்பாவோ? அச்சோ,
அக்காவும் செய்வா.
அக்காவும் செய்வா. நீங்கள் ஏன் கூட்டு குடும்பமாக இருக்கிறீங்களோ? பெரியப்பா நீங்களெல்லாம் ஒரு வீட்டில் இருக்கிறீங்களா இல்லை வேறு வேறு வீடோ?
வெவ்வேறு வீடு.
வெவ்வேறு வீடு. கூட்டு குடும்பம்னா என்ன சொல்லுங்க பாப்போம்.
தெரியும்.
தெரியாதோ? அப்பாண்ட சகோதரம் நீங்கள், அம்மாண்ட சகோதரம் அப்படி எல்லாரும் ஒன்றா இருந்தால் அது கூட்டு குடும்பம். தனி குடும்பம்னு சொன்னால் நீங்கள் மட்டும் இருக்கிற, நீங்கள் மட்டுமல்ல, நீங்கள் அப்பா அம்மா ஆமாம்மா மட்டும் இருக்கிறது தான் தனி குடும்பம்.
ஆமாம்மா.
அப்போ நீங்கள் தனி குடும்பம் தான். சரி, ஓகே. அப்பாண்ட அண்ணாவே பெரியப்பா?
இல்லை, எங்களுடைய அண்ணாண்ட அப்பா.
அப்பா. சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
கதை.
சரி,
பசி தீர்ந்தது. எனக்கு நன்றாக பசிக்கிறது. அதோ திராட்சை பழங்கள் மிக உயரத்தில் உள்ளனவே, எப்படி அதை உண்பது? சீச்சி, இந்த பழங்கள் புளிக்கும். அப்போது மான் ஒன்று வருகிறது. என்ன நரியரே, முயற்சி செய்யாமலே போகிறீர்? வேறும் அதோ மரக்குற்றி, அதை உருட்டி வருவோம். அதில் ஏறி பழங்களை பறிப்போம். நன்றி மானேரே, நீரும் திராட்சை பழங்களை உண்ணும். எனக்கு பசி தீர்ந்தது. நன்றி, வணக்கம்.
ஓகே. அப்படியே திராட்சை பழ கதை அப்படியே மாற்றி சொல்லியாச்சு. என்ன ஜனனி, தமிழ் பாட்டு பாடுவோமோ நாங்கள்? என்ன பாட்டு பாட போறீங்க?
மணல் வீடு.
மணல் வீடு கட்டி இருக்கிறீங்களோ?
ஓ, கடல்.
எங்கே கட்டுவீங்க? கடற்கரையில். அப்போ நல்லூரில் கட்டியிருப்பீங்களே திருவிழா டைம். யாரா கட்டுவீங்க சேர்ந்து மணல் வீடு?
நான் மட்டும்.
நீங்கள் மட்டும். சரி, ஓகே. இப்போ பாடி காட்டுங்க பாப்பா.
மணல் வீடு. கோடி கோடி மணலினால் மாடி வீடு கட்டுவர். கோடி கோடி வனத்தினால் வீடு நாங்கள் கட்டினோம். செங்கல் தேவையில்லையே, சிமெண்டும் தேவையில்லையே, எங்கள் வீட்டை கட்டிட இரும்பும் தேவையில்லையே. 5 நிமிட நேரத்தில் அழகு மிக்க வீட்டினை சந்து வந்து இன்றியே குந்தி நாங்கள் கட்டினோம். கட்டினோம். கடலின் அலைகள் வீட்டினை கரைத்திட்டாலும் பயமில்லை. உடனே புதிய வீட்டினை உவகையோடு கட்டுவோம். ஏடு படிக்கும் யாவரும் கூடி வீடு கட்டினோம். வீடு உடைந்து போக முன் ஓடி வந்து வாருங்கள்.
ஓகே. அப்படி எத்தனை வீடு கட்டியிருப்பீங்க கடற்கரையில்?
5.
5. அஞ்சுமே கடல் எல்லாம் கொண்டு போயிடும். திருப்பி எழுப்பே காணுமே இதோடைய அப்படி எழுதி வந்தாச்சு, அப்படி தானே? சரி, ஜனனிக்கு என்ன மரக்கறி பிடிக்கும்?
கேரட்.
கேரட். என்னென்ன சாப்பிடுவீங்க கேரட்?
ஆ,
கழுவி செதுக்கிட்டு கழுவிட்டு வெட்டி சாப்பிடுவேன்.
வெட்டி சாப்பிடுவீங்களா, சம்பல் செய்து சாப்பிடுவீங்களா, என்னென்ன சாப்பிடுவீங்க?
சம்பல் செய்து சாப்பிடுவேன், வெட்டியும் சாப்பிடுவேன்.
சம்பல் செய்து எது பிடிக்கும் நிறைய?
சம்பல்.
சம்பல் தான் பிடிக்கும். அப்போ இப்போ எனக்கு உலக நீதி சொல்கிறீங்களோ? சொல்லுங்க பாப்பா.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், போகாத இடந்தனிலே போக வேண்டாம், போக விட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம், நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம், நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம், சினந்திருந்தார் வாசலிலே சேரல் வேண்டாம்.
ஓகே, நாங்கள் வந்து யாரோட சேரணும் யாரோட சேரக்கூடாதுன்றது இந்த அழகாக இந்த பாட்டில் இருக்குது, அப்படி தானே? சரி, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
ஃப்ரெண்ட்ஸ் இல்லை,
இல்லையோ? என்ன கொடுமை இது? ஆ, ஏன் இல்லை பிள்ளைக்கு பிடிக்காத ஒருத்தரையும்? அப்போ ஸ்கூலில் தனியாக தான் இருப்பீங்களோ? இருந்துட்டு அண்ணாவோட போய் விளையாடுறது. எங்களுக்கு கட்டாயம் நாங்கள் நல்ல ஃப்ரெண்டாக செலக்ட் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களை கூட விளையாடுவார், விளையாடுவா ஏதா.
அக்காவும் பரவாயில்ல. நாங்கள் ரெண்டு அக்கா ஒரே மாதிரி ஒன்றா விளையாடுவோம் எல்லாரும்.
ஓகே, 4 பேரும் ஒன்றா விளையாடுவீங்க.
நாலு பேர்.
அப்போ அதால் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக தேவைப்படையில, அப்படித்தானே? சரி, ஓகே.
பேட்மிண்டன்.
பேட்மிண்டன் விளையாடுவீங்க. மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜனனி வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ ஜனனி வந்து எனக்கு பழமொழி சொல்ல போறா. சொல்லுங்க.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அழுத பிள்ளை பால் குடிக்கும், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, ஆனைக்கும் மனிதருக்கும் ஆழமறியாமல் காலை விடாதே.
நன்றி.
நன்றி.
எல்லாமே அச்சு பேரானவர் நாங்கள் பாடமாக்கி வச்சிருக்கிறோம். எக்ஸாம் பேப்பரில் வருமோ? வாரத்துக்காகவே பாடமாக்கி வச்சாச்சு, அப்படித்தானே? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜனனி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அதே மாதிரி தான் சசாங்கனும் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். அவை ரெண்டு பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். 60ஐயும் சேகரியுங்கள்.